வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு அளவு ஜாக்கெட். இந்த அளவு ஜாக்கெட்டில் எப்படி துல்லியமாக அளவு ஜாக்கெட்டில் மார்க் பண்ணி வெட்டுறதுன்னு தான் இன்றைக்கி வீடியோ. அதை நீங்கள் பொறுமையாக பாருங்கள். நான் இன்றைக்கி அதை பொறுமையாக நான் அளவு ஜாக்கெட் வச்சு எப்படின்றத வெட்டி காட்டுறேன். இந்த வீடியோ நீங்கள் பாருங்கள். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிங்க. கமெண்டில் வந்து உங்களுடைய வாழ்த்துக்களை மட்டும் போடுங்க. நான் எல்லா வீடியோலும் தான் சொல்லுவேன், ஃபோன் பண்ணி கேளுங்க, நான் நம்பர் தரேன். அந்த அளவு ஜாக்கெட்டை வச்சு எப்படி வெட்டுறோம்னு பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோ போகலாம். இப்போ நம்ம அளவு ஜாக்கெட்டை வச்சு வெட்டுறதை பார்ப்போம். இது வந்து துணி வந்து பார்த்தீங்கன்னா நான் 1 மீட்டர் எடுத்துருக்கிறேன். இது ஃபஸ்ட்டு நம்ம பேக் போட்டுக்கலாம். இப்போ பாருங்க, இதை இந்த டபுள் ஃபோல்டு இந்த மாதிரி டபுள் ஃபோல்டு போட்டு ஃபஸ்ட்டு நம்ம பாட்டம் ஃபோல்டிங்க்கு ஒரு 1.25 இன்ச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ அளவு பிளவுஸ் வச்சு வெட்டுறதை பார்ப்போம். இப்போ வந்து இது பேக் இருக்கு இல்லையா, இந்த பேக்கு பாட்டம் தான் ஃபஸ்ட்டு ரெண்டாக மடித்து இந்த மாதிரி இப்படி போட்டுங்க. இது தையல். இப்போ பாருங்க, இங்கே ஒரு மார்க்கு, டாட்டுக்கு வந்து 1 இன்ச்சு, பேக்கில் டாட்டுக்கு 1 இன்ச்சு. இப்போ பேக் நெக்கு அப்படியே வச்சு பேக் நெக்கு, இந்த பேக் நெக் உயரம் மார்க் பண்ணிவிட்டு தையலுக்கு ஒரு 1/4 இன்ச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆம் ஹோல். இந்த ஆம் ஹோலில் ஜாக்கெட்டில் தெரியல, நான் ஒரு பீஸில் மார்க் பண்ணுறோம். இதான் தையல் கோடு. இப்போது இது சைடில் இப்படி வச்சுங்க. இது ஒரு மார்க்கு, இது தையல். இப்போ அளவு ஜாக்கெட்லாம் நம்ம இப்படி தான் நம்ம அளவு எடுத்து வெட்டணும். அளவெல்லாம் நம்ம தனியாக எடுக்க முடியாது. நிறைய பேர் அளவு எடுத்து காட்ட சொல்லியிருக்கீங்க. நான் அதுக்காக நான் இப்போ வெட்டி காட்டுறேன். இப்போ பாருங்கள், இது பேக் நெக்கோட கோடு, இது வந்து ஆமூல் கோடு. இப்போ வந்து உயரம், இப்போ இந்த பேக்கில் பாருங்கள், இந்த உயரம் வந்து இப்போ இது இந்த இடத்துல தையல் இருக்குது. நான் இங்கே ஒரு மார்க் பண்ணி காட்டுறேன். இதுதான் தையல். நம்ம இதை அளந்துக்கலாம் எவ்வளோ இருக்குன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா இது 14, அந்த 14 நான் மார்க் பண்ணிடுறேன்.
14ல் ஒரு மார்க்கு, தையலுக்கு வந்து 1/2 இன்ச்சு. இப்போ இதை நம்ம ஷோல்டர் கூடு நம்ம இதை போட்டுடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது 40 சைஸாக இருக்கும். அதனால் இது 2.75 நெக்கு நான் வைக்கிறேன். இப்போ கீழே வந்து பார்த்தீங்கன்னா அது 3 இன்ச்சு கொஞ்சம் ஸ்லோப்பாக தான் வைக்கணும். நான் எல்லா வீடியோவில் சொல்லியிருப்பேன், மேல் நெக்குக்கும் கீழ் நெக்குக்கும் கொஞ்சம் ஸ்லோப்பாக இருந்தால் தான் அது நல்லாயிருக்கும். அதனால் கீழே வந்து கொஞ்சம் ஒயிடு வச்சு நெக்கை வந்து நான் ரவுண்ட் பண்ணிடுறேன். இப்போ ஷோல்டர், இப்போ அளவு ஜாக்கெட்டில் ஷோல்டர் பார்க்குறது பார்த்தீங்கன்னா இது வரும். இது கை தைச்சிருக்கிற இடம். இப்போ நம்ம இங்கே இது தையலுக்கு 1/4 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு இப்போ இதுலேருந்து நம்ம பார்க்கணும். இதுலேருந்து ஒரு மார்க்கு, அதுக்கப்புறம் தையலுக்கு. இப்போ நம்ம இது ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டுடலாம். ஆம் ஹோல் இறக்குறதுக்கு இது ஸ்ட்ரைட் கோடு. இப்போ நம்ம பாடி அளவு எப்படி எடுக்கணும்னா பாருங்க, ஃப்ரண்ட்டில் பாடி, ஃப்ரண்ட் பாடி இது தையல். இப்போ நம்ம இங்கேருந்து ஃப்ரண்ட் பாடி மட்டும் நம்ம அளந்து பார்க்கணும் எவ்வளோ இருக்குது. 10 இன்ச்சு இருக்குது. இந்த 10 வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இது 10 மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ பேக் அளவு, அதே மாதிரி இந்த அளவு ஜாக்கெட்டில் பேக் எடுக்கிறது எப்படி பாருங்க, அளவு இந்த மாதிரி கரெக்டாக ஃப்ளாட்டாக போட்டுருங்க. இப்போ நம்ம பேக் அளவு வந்து அளந்து பார்ப்போம். இப்போ பேக் வந்து பார்த்தீங்கன்னா 20 அரை இருக்குது. இப்போ நம்ம 20 அரை பாதி 10.25. இப்போ பாருங்கள், இங்கேருந்து 10.25 மார்க் பண்ணி. இப்போ ஃப்ரண்ட் அளவு இது, பேக் அளவு இது. இப்போ இதை நம்ம இதை சென்டர் பண்ணிக்கலாம். நாலு ஒரே மாதிரி இருக்கும். இப்போ நம்ம சென்டர் பண்ணிவிட்டு இது தையக்கோடு, இது நமக்கு எக்ஸ்ட்ரா துணி உள்ளே வச்சுக்கலாம். இப்போ இந்த கைக்குழி பார்த்தீங்கன்னா 3.5 இருக்குது. நம்ம ஆமுல் பார்க்கணும். நம்ம அந்த ஆமுல் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்குது, ஃப்ரண்ட் சைடு இந்த மாதிரி வச்சு ஆம்ஹோல் வந்து நம்ம அளக்கிறோம். இப்போ பாருங்க 8.5 இருக்குது. இப்போ இந்த 8.5 இருக்கா நம்ம செக் பண்ணிக்கணும்.
இப்போ வந்து இப்போ பாருங்க, இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 இன்ச்சு ஜாஸ்தியாக இருக்குது. அப்போ நம்ம இந்த இடத்துல ஒரு 1/4 இன்ச்சு நம்ம மேலே ஏற்றிக்கலாம். இப்போ இந்த இடத்துல ஒரு 1/4 இன்ச்சு இப்படி லைட்டாக ஸ்லோ பண்ணிக்கணும். இப்போ நம்ம இதை ஆமோல் ரவுண்ட் எடுத்துடலாம். இப்போ நம்ம இதை 8.5 இருக்கா பார்க்கணும். 8.5 கரெக்டாக வந்துடுச்சு. இப்போ நம்ம இதை பேக் டாட் மார்க் பண்ணிடலாம். இந்த பேக் டாட் பார்த்தீங்கன்னா அப்படியே சென்டர் பண்ணிங்க. உயரம் 4 இன்ச்சு வச்சுங்க. இந்த அளவு ஜாக்கெட்லலாம் வந்து கணக்கு இல்லை. இது இதில் அளவு ஜாக்கெட்டில் என்ன இருக்கோ அப்படியே நம்ம ஜெராக்ஸ் மாதிரி தான் எடுக்கிறோம். இப்போ இது நண்பர்களே, இப்போ பேக் மார்க் பண்ணிட்டேன். இப்போ கட் பண்ணி எடுத்துடலாம். நண்பர்களே, பேக்கு கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஃப்ரண்ட் வெட்டுறதை பார்ப்போம். இந்த துணியை வந்து இப்படி நகர்த்தி அப்படியே இந்த பேக் அப்படி தள்ளி வச்சிருக்கோம், திருப்பி போட்டுருங்க. நம்ம அப்படியே திருப்பிக்கலாம். இதை கரெக்டாக இப்படி வச்சுருந்தீங்கன்னா நம்ம இந்த இடத்துல பட்டி எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஃப்ரண்ட் சைடு ஒரு கோடு போட்டுங்க. இப்போ நம்ம இந்த ஃப்ரண்ட் பீஸ் மட்டும் வெட்டி எடுத்துடலாம். இந்த நெக்கு இந்த பக்கம் ஒரு மார்க் பண்ணிட்டு இதை நம்ம வெட்டி எடுத்துடலாம். இந்த பாடி மார்க் ஒன்று நீங்கள் பண்ணீங்க. இப்போ நம்ம பேக் எடுத்துருவோம். எடுத்துட்டு நம்ம இந்த இடத்துல பாடி மார்க் பண்ணிட்டேன். இப்போ வந்து ஃப்ரண்ட்டு, இப்போ நெக்கு அதே மாதிரி கீழே கொஞ்சம் ஸ்லோப் பண்ணிவிடுங்க. இது வந்து ஷோல்டர் தையக்கூடு. இப்போ வந்து ஃப்ரண்ட் நெக் எப்படி பார்ப்போம். இந்த ஃப்ரண்ட் நெக் பாருங்கள், அந்த ரவுண்டு வைக்கிறேன். இந்த இடத்துல தையல் இந்த இடத்துல கரெக்டாக வைங்க.
ஃப்ரண்ட் நெக் நம்ம எவ்வளோன்றதை பாருங்க. இந்த மாதிரி வச்சுட்டு தையலுக்கு மேலே கால் இன்ச்சு வச்சு மேலே ஏற்றிடுவோம். இப்போ பட்டி சைடு பார்த்தீங்கன்னா பாருங்க, இது யோக் தையல், இது சென்டர் டாட்டு. இப்போ நம்ம இங்கே தையலுக்கு வச்சுட்டு இது ஃப்ரண்ட்டு தையலுக்கு 1/4 இன்ச். இப்போ நமக்கு டாட் வரும் 3/4 இன்ச். இப்போ வந்து நம்ம ஃப்ரண்ட் நெக் வந்து ரவுண்ட் பண்ணிடலாம். இப்போ வந்து இது ஒரு டாட்டு பார்த்துங்க, ஃப்ரண்ட்டு டாட்டு பாருங்க, அந்த டாட்டு இதுதான். இது அளவு ஜாக்கெட்டில் தெரியலன்றதுக்காக நான் மார்க் பண்ணுறேன். இது யோக்கு, இது வந்து ஷோல்டர். இப்போது இந்த ஷோல்டர் பாயிண்ட்டையும் இந்த டாட் பாயிண்ட்டையும் கரெக்டாக இப்படி பிடிச்சி இப்போ டாட்டு இறக்கத்தை மார்க் பண்ணிவிடுங்க. இப்போ டாட் உயரம் இதில் என்ன இருக்கோ, அளவு ப்ளவுஸில் என்ன இருக்கோ அப்படியே வைக்கிறேன். இது ரெடி. இப்போ தையலுக்கு 3 பாயிண்ட். இந்த பட்டிக்கும் டாட்டுக்கும் இடைவெளி எவ்வளோ இருக்கோ இதை நம்ம இப்படியே பிடிச்சி கரெக்டாக மார்க் பண்ணிங்க. அப்படியே கொண்டு வந்து நீர் இப்போ இதை ஸ்ட்ரைட் கோடு போட்டுடுறேன். இப்போ டாட்டோட அகலம் அளவு ப்ளவுஸில் எவ்வளோ இருக்குது பார்க்கணும். இப்போ அளவு ப்ளவுஸில் இந்த தையெல்லாம் சேர்த்திங்கன்னா 1.5 இருக்குது. இப்போ நம்ம இங்கே இந்த பட்டியில இந்த டாட் இப்படி இருக்கா அப்படி வச்சு பார்த்துக்கணும் நண்பர்களே. அதே 1.5 வந்துடுச்சு பாருங்க கரெக்டாக. இப்போ அதே மாதிரி இந்த பக்கமும் 1.5 வச்சு மார்க் பண்ணிங்க. இப்போ இதை டாட்டு மார்க் பண்ணிடுறேன். இந்த அளவு ஜாக்கெட்டை வச்சு நான் பொறுமையாக போடுறேன். அதே மாதிரி நீங்களும் பார்த்து ட்ரை பண்ணுங்க பாருங்க. இப்போ டாட்டோட உயரம் 3.25 இருக்குது. அதே மாதிரி அந்த 3.25 மார்க் பண்ணிடுறேன். இப்போது இந்த ஃப்ரண்ட்டில் மேலே 1/4 இன்ச்சு கீழே 1/2 இன்ச்சு இதை நம்ம ரவுண்ட் பண்ணிடலாம். இந்த சைடு பார்த்தீங்கன்னா இது தையல் சைடில் இந்த டாட்டு சைடு அப்படியே வச்சு நம்ம இடுப்பளவு மார்க் பண்ணிடுவோம்.
இந்த இடத்துல இது ஸ்லீவ், தையல் போக இது தையலுக்கு. இப்போ நம்ம இதை தையக்கூடு சைடில் ஃப்ரண்ட்டுக்கு இது வந்து எக்ஸ்ட்ரா. இப்போ நம்ம இதை மார்க் பண்ணிடலாம். அடுத்தது டாட். இந்த ஃப்ரண்ட் டாட் பார்த்தீங்கன்னா இதுக்கு நேராக ஒரு அரை இன்ச்சு மேலே ஏற்றி 1 இன்ச்சு கேப். இப்போது இந்த இடத்துல 1.5 இன்ச்சு கேப் வைங்க. நண்பர்களே, ஃப்ரண்ட்டு மார்க் பண்ணிட்டேன். நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ ஃப்ரண்ட்டு வெட்டியாச்சு. இப்போ கவர் தட்டு பார்த்துங்க, இந்த மாதிரி தான் வெட்டணும். கவர் தட்டு 1/4 இன்ச்சு உள் வாங்கி இந்த டாட் பாயிண்டில் கொண்டு வந்து நிறுத்திடுங்க. அதே மாதிரி இங்கே கீழேருந்து வந்து இந்த டாட் பாயிண்டில் வச்சுருங்க. இப்போது டாட் பிடிச்சா நம்மளுக்கு ரவுண்ட் வந்துடும். இதே மாதிரி நீங்களும் வெட்டி கரெக்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா பட்டி ஸ்லீவ் கட் பண்ணிடலாம். நான் வந்து இந்த பட்டி இந்த சைடில் இருந்து மீந்தது பார்த்தீங்களா, இதில் தான் நம்ம பட்டி எடுக்க போகிறோம். இது வந்து ஃபோல்டிங்க்கு. இப்போ இந்த ஃபோல்டிங்க்கு ஒரு லைன் பண்ணுறது போட்டுக்கிறேன். இப்போ இது வந்து ஃப்ரண்ட் சைடு ஹுக் பட்டி கைப்பட்டி சைடு. இது ஃப்ரண்ட்டில் தையலுக்கு. இப்போ நம்ம இதை அளவு ஜாக்கெட்டை வச்சு இந்த பட்டி அளவு ஜாக்கெட்டில் எவ்வளோ இருக்குது நம்ம இப்படி இது வந்து ரெடி, இது தையலுக்கு. அதே மாதிரி இடுப்பளவு. இப்போ நம்ம இதை கரெக்டாக வச்சுனுங்க. இந்த டாட் உட்கார இடம் நம்ம 2.5 இன்ச்சு வச்சுக்கலாம். நம்ம அளவு ஜாக்கெட்டை பார்க்க தேவையில்ல. நம்ம இந்த மாதிரி அளவு ஜாக்கெட்டில் கூட சில யோக் பீஸ் வந்து ஷேப் இல்லாமல் இருக்கும், நம்ம கொடுத்துக்கணும். இப்போ இதை இப்படி எடுத்து வச்சுங்க. இப்போ இந்த அளவு வந்து பேக் வச்சு நம்ம கன்ஃபார்ம் பண்ணணும்.
இப்போ பாருங்கள், 3/4 இன்ச்சு நம்மளுக்கு இங்கே தையலுக்கு வேணும். இப்போ நம்ம இதை இப்போ நம்ம டிஷ்ஷப் கொடுத்துடலாம். நம்ம சைடு மார்க்கு இது எப்பவுமே இந்த பாருங்க, இந்த கீழுக்கும் இந்த மேலுக்கும் பார்த்தீங்கன்னா இதுக்கும் இதுக்கும் 1/4 இன்ச்சு ஸ்லோப் இருக்கும். ரொம்ப போகக்கூடாது, 1/4 இன்ச்சு ஸ்லோப் இருக்கணும். ஸ்ட்ரைட்டாகவும் போடக்கூடாது. ஓகேங்களா? இப்போ இதை நம்ம கட் பண்ணி எடுத்துடுறேன். நண்பர்களே, யோக்கு வெட்டிட்டேன் பாருங்க. இப்போ வந்து ஃப்ரண்ட்டு டாட் பிடிச்சோன்னே கரெக்டாக வருது பாருங்க. இதே மாதிரி கரெக்டாக வெட்டுங்க. இப்போ நம்ம இங்கே 3/4 இன்ச்சு எதுக்கு விடணுன்றது நிறைய பேர் கேட்டுருக்கீங்க, அது பார்த்துங்க. இப்போ இந்த பேக்கு, இப்போ நம்ம இங்கே ஃப்ரண்ட்டு வச்சிட்டோம். இது 1/4 இன்ச்சு ஒரு புள்ளியை நம்ம மடிச்சுக்கிறோம். அதே மாதிரி இந்த யோக் பீஸ் இங்கே வச்சிடறோம். இந்த 1/4 இன்ச்சு ஒரு புள்ளி இதை மடிக்கிறோம். 1/4 இன்ச்சு ஒரு புள்ளி, 1/4 இன்ச்சு ஒரு புள்ளி எவ்வளோ வருது? 3/4 இன்ச்சு வருது. இப்போ இந்த 3/4 இன்ச்சு தான் அந்த தையலுக்காக பாருங்க, ரெண்டு சைடு தையலுக்காக தான் நான் இதை 3/4 இன்ச்சு இந்த கீழே வந்து நான் வளர்த்துக்கிறேன். இதே மாதிரி நீங்களும் வெட்டி பாருங்க. அடுத்தது நம்ம ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா இந்த பீஸை ரெண்டாக மடிச்சிருங்க. இப்போ நம்ம இந்த ஃபோல்டிங், கை ஃபோல்டிங்கு ஒரு 1.25 இன்ச்சு. இப்போ வந்து ஸ்லீவ் லென்த்து பார்த்தீங்கன்னா ஸ்லீவ் லென்த்து வந்து இதில் வந்து 7 இருக்குது. இப்போ நம்ம கஸ்டமர் வந்து 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம 8 இன்ச்சு வைக்கணும். இப்போ பாருங்கள், இதுலேருந்து 1 இன்ச்சு வளர்த்திட்டேன். இப்போ நம்ம இங்கே ஒரு மார்க்கு, தையலுக்கு 1/2 இன்ச்சு. இப்போ இந்த ஆமுல் வந்து பாருங்கள், இந்த அளவு ப்ளவுஸில் கரெக்டாக அப்படியே வச்சு அளவுங்க. இது தையலுக்கு கை சுற்றளவு கரெக்டாக இதை வச்சுங்க. சும்மா ஒரு புள்ளி தான் நம்மளுக்கு டிஃப்ரெண்ட் வரும். இப்போ இதை நம்ம கோடு போட்டுடலாம். இது வந்து நம்மளுக்கு தையக்கோடு, இது வந்து நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா துணி.
இப்போ நம்ம இந்த இதை வந்து பேக்கு வச்சு நம்ம கன்ஃபார்ம் பண்ணிடணும். ஆமோல் கரெக்டாக இருக்கா பாருங்கள். மேலே 1/2 இன்ச்சு தையல் விட்டு இப்படி இழுத்து பார்த்தீங்கன்னா இதை பாருங்க, இது ஒரு 1/4 இன்ச்சு நம்ம மேலே தள்ளாமல் இருக்கும். ஒரு 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருக்குது. இப்போ நம்ம இதை இங்கே மார்க் பண்ணிக்கணும். நம்ம இதுலேருந்து ஸ்லீவு ரவுண்ட் பண்ணிங்க. இது பேக் ஷேப், இது வந்து ஃப்ரண்ட் ஷேப் கவர் தட்டு. ஸ்லீவ் மார்க் பண்ணியாச்சு. இப்போ நான் கட் பண்ணி எடுத்துட்றேன். ஸ்லீவ் கட் பண்ணியாச்சு. நான் இதை ஃப்ரண்ட்டு கவர் தட்டு கட் பண்ணி எடுத்துட்றேன். நண்பர்களே, கை வெட்டியாச்சு. இப்போ அளவு ஜாக்கெட்டை வச்சு ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணுறதை வெட்டி காட்டியிருக்கிறேன். இதே மாதிரி நீங்களும் வெட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.